வணக்கம் திருவண்ணாமலை மக்களே. இப்போ நம்ம திருவண்ணாமலை நம்ம Gingee Traveller இயற்கை அங்காடியை ஓப்பன் பண்ண போகிறோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில இருந்து தண்டராம்பட்டு போகிற சாலையில், அதாவது தேனிமலையில் குப்பச்சி விநாயகருக்கு ஆப்போசிட்டில் தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் குறிப்பாக சொன்னால் பாலா நகரில். இதுவும் ஓப்பனிங் டேல இருந்து தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்குங்க. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினாலே உங்களுக்கு கால் கிலோ மலைத்தேன் இலவசமாக தரப்போகிறோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது. சரி, நம்ம Gingee Traveller இயற்கை அங்காடியில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொம்பு தேன், மலைத்தேன், நாட்டு சக்கரை, நெய், அதுக்கப்புறம் இயற்கையான சோப்பு, இது போன்ற பொருட்களும். இது மட்டும் இல்லாமல் எல்லா வகையான ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இதுக்காக சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மும்பையிலேருந்து பார்த்து வச்சிருக்கோம். அதனால் நீங்கள் வெளியே எதிர்பார்க்கறத விட நம்ம ரேட் எல்லாமே உங்களுக்கு குறைந்த விலையிலேயே கிடைக்க போகுது. அதனால் மீண்டும் ஒரு வாட்டி உங்ககிட்ட சொல்கிறேன், நம்ம செஞ்சியில் ஆரம்பிச்சதுலேருந்து விழுப்புரத்தில் ஆரம்பிச்சது எல்லாருமே பேர் ஆதரவு கொடுத்துட்றீங்க. மீண்டும் நீங்கள் திருவண்ணாமலை மக்கள் பேர் ஆதரவு தருவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். மறக்காதீங்க, நம்ம திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டு போகிற சாலையில் தான் அமைஞ்சிருக்கு நமது Gingee Traveller இயற்கை அங்காடி. அனைவரும் வாருங்கள். நன்றி.